வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இலவச சர்வீஸ், போர் வசதி, இலவச மின்சாரத்தோட கூடிய ஒரு ரெண்டு ஏக்கர் நிலம் தான் பார்க்க போகிறோம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து முந்நூறு மீட்டரில் இருபத்தஞ்சு அடி தனி பாதை வசதியோடு கொடுத்துருக்காங்க. கார்லேயே கூட போகலாம். இப்போ வீடியோவில் கூட பார்த்தீங்கன்னா தெரியும், நம்மளே காரில் தான் போயிட்டுருக்கோம். தென்னங்கன்று பார்த்தீங்கன்னா மூணு கட்டை பலன் தரக்கூடிய தென்னங்கன்று வந்து போதிய இடைவெளியில் நட்டிருக்காங்க. இங்கே தண்ணி தான் முக்கியமான விஷயமே. இங்கே தண்ணி பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு அடியிலேயே நல்ல தண்ணி கிடச்சிருக்கு. ஒவ்வொரு செடிக்குமே அண்டர்லைன் பைப் கொடுத்துருக்காங்க தனித்தனியாக. ஊடு பயிர் பார்த்தீங்கன்னா வாழை, மல்லி, கொய்யான்னு உங்களுக்கு பிடிச்ச பழ வகையை போட்டு நீங்கள் அதுலேயுமே ப லாபம் அடைஞ்சிக்கலாம். நிறைய பேர் திருமங்கலம் பக்கத்தில் இடம் கேட்டிருந்தீங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருமங்கலம் ஆலம்பட்டி பக்கத்தில் மீனாட்சிபுரத்தில் தான் இருக்குது. வெறும் பன்னெண்டு கிலோமீட்டர் தான் திருமங்கலத்துலேருந்து இந்த இடம். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா பக்கா டாக்குமெண்ட்டாக இருக்குது, நீங்களும் செக் பண்ணிக்கலாம். பாதைக்கு தனியாக சொத்து பத்திரம் கொடுத்துருக்காங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் இடம் மட்டுமே இருபது லட்சம் சொல்கிறாங்க. இது தென்னை கண்டோட சேர்த்து ஒரு ஏக்கரே பதினேழு லட்சம் தான் சொல்லியிருக்காங்க. நீங்கள் நேரில் வந்து பேசுனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட குறைச்சி தரலாம். மேலும் விவரங்கள் தெரிய ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.